ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் நவம்பர் 30 முதல் டிசம்பர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களது பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடன். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வாரம் கடகத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருப்பதால் நீச்ச பலனை தருகிறார். என்னதான் சுபகிரகம் நீச்ச பலனை தருவாரா என்று சொன்னால், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, மிகுந்த சுபகிரகம் இல்லையா? அதனால் அவர் குரு பார்வை கோடி நன்மை. நீச்சம் பெற்றாலும் குரு பார்வை சிறப்பாக இருக்கும். குரு 2ஆம் இடத்தை, 4ஆம் இடத்தை, 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அதிபதியால் நல்லது நடக்குமா? இந்த ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார், 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 4ல் சனி இருக்கார். என்ன சனின்னா அர்த்தாஷ்டம சனி அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியே குரு பார்க்குறாருன்னா அப்போ அர்த்தாஷ்டம சனியினுடைய தீய பலன்கள் நடக்காது, மாறாக சுப பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலம். இருந்த போதிலும் 4இல் சனி பகவான் இருப்பதால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இருந்தாலும் தீய பலனை தருவதற்கு சாத்தியம் இல்லை, மாறாக சுப பலனை நிச்சயமாக குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இருந்தாலும் இந்த சனி பகவான் மீனத்தில் இருந்து 10ஆம் பார்வையாக ராசியை, தனுசு ராசியை பார்ப்பதால் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் குறை ஏற்படும் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ தொழிலில் அதிகப்படியான ஒரு இன்வால்மெண்ட்டு, அதிகப்படியான ஒரு நேரம் செலவழித்தல், பணி சுமை இருக்கும். 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். இதெல்லாம் இருந்த போதிலும் நீங்கள் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருந்து இது பண்ணுறீங்க. இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அப்போ 11இல் புத பகவான் இருக்கிறார் என்று சொன்னால் தொழிலால் இரட்டிப்பு வருமானம் வரும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதன் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு சூழலில் இருக்கிறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு இடம். அப்போது 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்னா குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்ப மேன்மை உண்டு, பொருளாதார மேன்மையும் உண்டு அப்படின்னு கண்டிப்பாக குரு பகவான் சொல்லுகிறார். இந்த 2ஆம் இடம் உங்கள் வாக்கு வன்மையால் உங்களுக்கு சாதிக்கும் நேரம். ஒரு வழக்கறிஞர், ஒரு ஜோதிடர், ஒரு ஆசிரியர், ஒரு பேராசிரியர், இலக்கியவாதி, சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள் யாராக இருந்த போதிலும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் சாதிப்பீங்களா? கண்டிப்பாக சாதிப்பீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கு. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணாம் இடத்துல ராகு இருக்கார், அது சூப்பருங்க. இது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு. மூணாம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும். அதுலேயும் ராகு இருந்தால் சொல்லவே தலை. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். இன்னும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும் ஒழிய மற்றபடி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, இல்லை வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட உங்கள் முயற்சி திருவினையாக்கும், கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. நாளில் சனி இருந்தால், குரு பார்க்காமல் இருந்தால் நிறைய மைனஸ் பாயிண்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் நல்லது நடக்கும். மாத்திருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். படிக்கிற பிள்ளைங்க சனி நாளில் இருந்தாலும் கஷ்டப்பட்டு படிப்பாங்க, நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி அஞ்சிக்குடிய செவ்வாய் 12இல் குரு பார்வை, குரு மங்கள யோகம். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு மிக உன்னதமாக இருக்க போகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. அது டெஸ்ட் பண்ணுவீங்க, அதில் நல்ல ரிப்போர்ட்டு கிடைக்கும். ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதால் இருந்தாலும் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ணுவீங்க. எதிரிகளுடைய தாக்கம் என்பது பெருசாக இருக்காது. அடுத்தது பெரிய கடன் காட்சிகள் இருந்தால் கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணி இந்த வாரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிப்பீங்க. அதுதான் உண்மை. மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கிறது. நண்பர்களால் ஆதாயம், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். 9இல் கேது பகவான் இருப்பது ஆன்மீகத்தை காட்டுகிறது. ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்த்த யாத்திரைகள் போவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரணும். 9ல் கேது இருந்தால் ஒரு மைனஸ்ன்னு சொல்லணும். ஆனால் அதே சூரியன் 12இல் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார்.
குறை ஒன்றும் இல்லை. அதாவது தந்தையால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள் தான் இருக்கும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் ஆதாயங்களும் இருக்க போகிறது, செலவினங்களும் இருக்க போகிறது. ஏன்னா சுக்கிரன் 12ல் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், சுப செலவு தான். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு computer, laptop, dress material, ornaments இது போல் வாங்கி தரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். 12ஆம் இடமாக இருந்தாலும் சூரியன் செவ்வாய் அமர்ந்து குரு பார்வை சூப்பர். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் உன்னதமான ஒரு வாரம். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டிஸ்க்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைச்சி சந்தோஷமாக போய் வேலை பார்ப்பீங்க. அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி. ஆனால் தொழில் முனைவோர், வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், சிறு வியாபாரிகளாக இருக்கட்டும், பெரும் வியாபாரிகளாக இருக்கட்டும், ஆனால் இந்த வாரம் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க போகிறீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மொத்தத்தில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்ற டென்ஷன் இருக்கும். ஆனால் டென்ஷன் குறைஞ்சி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம். நன்றி, வாழ்க வளமுடன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.